நம்மிடத்திலிருந்து அவர் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதலையும் மனம் திரும்புதலையும் தான். அதை புரிந்து கொண்டு நாம் நடந்து கொள்வோம். வீண் பிடிவாதம் வேண்டாம். திறந்த மனதோடு வேதத்தை எடுத்து வாசித்து ஆராய்ந்து தேடி கண்டுபிடிப்போம். என்னுடைய பழக்கம் இது, உன்னுடைய பழக்கம் இது என்று தனித்தன்மையாக நாம் இருக்க நினைக்க கூடாது. கர்த்தரின் பழக்கம் எது, கர்த்தருடைய பாரம்பரியம் எது, கர்த்தருடைய வழி நடத்துதல் எது, அது அவருடைய சித்தம் எது, கர்த்தரின் பண்டிகைகள் எது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். இரண்டாம் பண்டிகையாகிய முதற்பலன் பண்டிகையை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்க இருக்கிறோம். அதாவது புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்று சொல்லப்படுகிற இஸ்ரவேலரின் மாதமாகிய ஆபிப் மாதத்தின் பதினான்காம் தேதி பஸ்கா பண்டிகையையும் ஏழு நாள் அளவும் பஸ்கா பண்டிகை நாளையும் சேர்த்து ஏழு நாள் அளவும் புளிப்பில்லா அப்ப பண்டிகையாக இருக்கிறது. இவைகள் கர்த்தருடைய பண்டிகைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் கர்த்தருடைய வார்த்தையின்படியே இந்த நியமங்களை நாம் கைக்கொள்வது நமக்கு நல்லது. அப்படியானால் அவர்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்களின்படி ஆடு மாடுகளை பலியிட்டு இந்த பண்டிகைகளை கொண்டாட வேண்டும் என்பதல்ல. இந்த வசனங்களை நாம் மனதார ஏற்றுக்கொண்டு இந்த பண்டிகைகள் நமக்குரியவைகள் என்று மனதார ஏற்றுக்கொண்டாலே போதுமானது. அது மட்டுமல்லாமல் கர்த்தர் குறிப்பிட்டிருக்கிற அந்த பண்டிகையின் நாட்களில் நம்மை நாம் தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்தில் சபை கூடி கர்த்தருக்கு நம்முடைய உதடுகளின் பலியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்துவதே ஆடு மாடு காளை மாடு போன்ற சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவதற்கு சமமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பலிகளை கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். அதற்காக இந்த பண்டிகைகளை நாம் கைவிட்டு விட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நம் நினைவுகளால் ஆவியினால் நாம் இவைகளை செய்ய வேண்டும், மாம்சத்தின்படி அல்ல. இதை குறித்து தெளிவான விளக்கங்கள் இதற்கு முந்தைய செய்திகளில் வந்திருக்கிறது. இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்பது சிறுமையின் அப்பமாகிய புளிப்பில்லா அப்பம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இந்த காலத்தில் நாம் சொல்லுகிற சப்பாத்தியை தான் அது குறிக்கிறது. உப்பிட்டு அந்த தண்ணீரோடு கோதுமை மாவை கலந்து பிசைந்து உடனே நாம் சமைத்து விடுவோம். இது சப்பாத்தி என்று சொல்லுகிறோம். அந்த காலத்தில் இது புளிப்பில்லா அப்பம். புளிப்புள்ள அப்பம் என்றால் ஈஸ்ட் சேர்த்து ஏழு மணி நேரம் நன்றாக ஊற வைத்து பின்பு அதை பிரெட்டாக செய்வார்கள். ஈஸ்ட் இல்லாத சாப்பாடு, ஈஸ்ட் இல்லாத பிரெட் சாப்பிடாமல் சப்பாத்தியை சாப்பிட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் புளிப்பில்லா அப்ப பண்டிகையின் முதல் நாள் தான் பஸ்கா பண்டிகையாக இருக்கிறது. அந்த பஸ்கா பண்டிகையின் அன்று இந்த புளிப்பில்லா அப்பத்தோடும் ஆட்டு ஆடை பலி கொடுத்து அந்த இறைச்சியோடும் கசப்பான கீரையோடும் பூசிக்க சொல்லி இருக்கிறார். கசப்பான சாப்பாட்டை சாப்பிடுங்கள் என்று. இந்த காரியங்கள் எல்லாமே, இந்த பஸ்கா பண்டிகையின் இந்த நியமங்கள் எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தில் நிறைவேறியது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது கசப்பு கலந்த காடியை கொடுத்தார்கள் என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சிலுவை பாடுகளை நாம் தியானிக்கும் போது இதை பற்றி நாம் படிக்கிறோம். அதே போல இது நடப்பதற்கு இரண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு புறப்படும் போதே இந்த கசப்பு கீரையை சாப்பிடும்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த பஸ்கா நிறைவேறுதல் என்பது அதுதான். அதாவது கர்த்தருடைய சிலுவை மரணம் தான் பஸ்கா. கர்த்தர் சிலுவையில் மரிக்கப் போகிறார் என்பதை உணரும்படியாக அதற்கு நிழலாக தான் இந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடப்பட்டது. இன்றும் அது கொண்டாடப்படுகிறது. கர்த்தர் நமக்காக மரித்தார் என்று. இந்த கர்த்தருடைய பண்டிகைகள் என்பது கர்த்தர் மனிதனுக்கு செய்ய போகிறேன் என்று சொல்லுகிற சில செயல்களின் நிழலாக இருக்கிறது. ஒவ்வொரு பண்டிகையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இந்த பூமிக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகையாக இருக்கிறது. பஸ்கா பண்டிகை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம். அதற்கு மறுநாளாகிய ஓய்வு நாள், அந்த ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய மூன்றாம் நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் முதற் பலன் பண்டிகை நாளாக இருக்கிறது. அந்த பஸ்கா பண்டிகையிலிருந்து ஏழு நாட்கள் முதற் பலன் பண்டிகை நாட்களையும் சேர்த்து அடுத்த நான்கு நாட்களையும் சேர்த்து மொத்தம் ஏழு நாள், பஸ்கா பண்டிகையின் முதல் நாள் இருந்து ஏழு நாள் தொடர்ச்சியாக அந்த பண்டிகையை சேர்த்து புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்று சொல்லப்படுகிறது. இது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நாம் துக்கம் அனுசரிக்கிற ஒரு காலமாக இந்த பண்டிகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதை குறித்து சற்று நாம் ஆழமான சத்தியங்களை தியானிப்போம். இந்த முதற்பலன் பண்டிகை என்பது பஸ்கா பண்டிகையின் மூன்றாம் நாள், ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள் முதற்பலன் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை என்றால் என்ன, அந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த காலம், இந்த பண்டிகை கொண்டாடுகிற அந்த காலமானது ஆபிப் மாதத்தின் பதினாறாம் தேதியாக வருகிறது. அந்த தேதியில் என்னவென்றால் அது அறுவடை காலம் தொடங்குகிற தேதியாக இருக்கிறது. இப்படியாக பஸ்கா பண்டிகைக்கு அடுத்து வருகிற ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையை அவர்கள் வாரத்தின் முதல் நாளை ஒரு ஆசாரியர் நியமிப்பார். அந்த நாளில் அந்த பண்டிகை கொண்டாடப்பட வேண்டும் இஸ்ரவேல் தேசம் எங்கும். இது மனிதர்களாக நியமித்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆசாரியர் நியமித்து சொல்லுகிற அந்த நாள் அது வாரத்தின் முதல் நாளாக இருக்க வேண்டும். ஆஹ் பஸ்கா பண்டிகைக்கு அடுத்து வருகிற வாரத்தின் முதல் நாளாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு முற முதல் நாள். அந்த முதல் நாளில் அந்த முதற் பலன் என்னவென்றால், வயலில் விளைந்திருக்கிற கதிர்கட்டுகளை அதில் ஒரு முதற் பலனாக, எந்த விளைச்சலாய் இருந்தாலும் அதில் முதல் முதல் இருக்கிற அதில் இருக்கிற பலனை பறித்து கொண்டு, பழமாக இருந்தால் பழங்களை பறித்து வருவார்கள், தானியமாக இருந்தால் தானியங்களை அறுத்து, கோதுமையை அறுத்து கதிராக கொண்டு வந்து அதை தேவாலயத்தில் கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் ஆஹ் நெருப்பில் அசை வாட்டி கர்த்தருக்கு பலியாக செலுத்தி அதை உதிர்த்து, அந்த கோதுமை மணிகளை வாட்டி உதிர்த்து, அந்த பச்சை பச்சையாக காயாமல் இருக்கிற அந்த கோதுமை மணிகளை அவர்கள் அசைவாட்டி அதன் பின்பு கர்த்தருக்கு பலி செலுத்துவார்கள். அந்த முதற்பலன் காணிக்கை செலுத்தும் வரைக்கும் அந்த வேற எந்த ஒரு அதில் உள்ள பலனை மனிதர்கள் சாப்பிடக்கூடாது. இந்த முதற் பலன் காணிக்கை செலுத்திய பின்புதான் மற்ற அறுவடையை தொடங்குவார்கள். இப்படியாக செய்ய வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். இது எதற்கு ஒப்புமையாக இருக்கிறது என்றால், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட மூன்றாம் நாளாகிய வாரத்தின் முதல் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அவரே முதற் பலனானார். அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதின்படி அவர் நமக்கு முதற் பலனானார். இந்த உலகத்தின் முதற் பலனாக, உயிர்த்தெழுதலின் முதற் பலனாக அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு சென்று அங்கு தமது இரத்தத்தை அவர் காணிக்கையாக பலியாக தேவ சமூகத்தில் செலுத்தினார். அதன் பின்பு மீண்டும் வந்தார். சரி, இப்படி இருக்க அந்த கர்த்தருடைய முதற் பலனை, அவர் உயிர்த்தெழுந்த திருநாளை குறிக்கும்படியாக தான் இந்த முதற் பலன் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது ஈஸ்டர் என்று நாம் சொல்லுகிறதெல்லாம் தவறு, அந்த வார்த்தை தவறு, அந்த பண்டிகை முறைமைகள் தவறு. உயிர்த்தெழுந்த திருநாள், ரிசரக்ஷன் டே என்பதுதான் சரியான வார்த்தையாக இருக்கிறது. ஆஹ் ஈஸ்டர் என்ற வார்த்தைக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை நம்மை விட்டு அகற்றி போட்டு ரெசரக்ஷன் டே என்று சொல்லுவோம். உயிர்த்தெழுந்த திருநாள். கர்த்தர் நமக்காக உயிர்த்தெழுந்து முதற் பலனாக அவர் உலகத்தில் மரணத்தை ஜெயித்து பாதாளத்திற்கு சென்று அங்குள்ள சாத்தானை அழித்து மரணத்தை ஜெயித்து முதற் பலனாக அவர் உயிர்த்தெழுந்த திருநாளாக இந்த வாரத்தின் முதல் நாள் பஸ்கா பண்டிகையின் அடுத்து வருகிற முதல் ஞாயிறு அல்லது அடுத்த ஞாயிறு கொண்டாடப்படுகிறது. இந்த முதற் பலன் பண்டிகை கர்த்தருடைய உயிர்த்தெழுதலை குறிக்கிறதா இருக்கிறது. சரி, கர்த்தருடைய பண்டிகைகள் ஒவ்வொன்றாய் நாம் தியானிக்கும் போது ஆண்டவருடைய நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒவ்வொரு செயலுக்கும் இது அடையாளமாக இருக்கிறது. சரி, இதற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் செயலுக்கும், அதாவது சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல் போன்ற காரியங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. அந்தந்த குறிப்பிட்ட நாளிலேயே இதெல்லாம் நடந்திருக்கிறது. இல்லை அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று நாம் யாரும் சொல்லக்கூடாது. இன்னொன்று, இந்த தேதிகளை நாம் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கால நேரங்களை நாம் புரிந்து கொண்டு கர்த்தர் நமக்கு என்ன பண்டிகைகள் கொண்டாட சொல்லியிருக்கிறார், எதை எதை நாம் செய்ய வேண்டும், நாம செய்கிற எல்லாமே தவறாக இருக்கிறது. முதலில் ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். லேவியராகமம் ஏழாம் அதிகாரத்தில் நாதாபும் அபியூவும் அந்நிய அக்கினியை கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு வந்தார்கள், அதனால் அங்கேயே மரித்தார்கள் என்று வேதத்தில் நாம் அந்த சம்பவத்தை நாம் தியானிக்கிறோம். கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாம் நன்றாக படிக்கிறோம். ஒரு காரியத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் கட்டளையிடாத அந்நிய அக்கினி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் கட்டளையிடாத காரியங்களை செய்வதெல்லாம் பாவமாய் இருக்கிறது. அது நமக்கு நியாய தீர்ப்பை கொண்டு வரும். கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு தண்டனை வரும். அதனால் நாம் நோயும் துன்பமும் அடைகிறோம். ஆனால் நாம் எதனால் வந்தது என்று தெரிந்து கொள்வதில்லை. கர்த்தர் கட்டளையிட்ட பண்டிகைகளை நாம் இருதயத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்தந்த நாளில் நம்மை தாழ்த்தி நம்முடைய வேலைகளை ஒதுக்கிவிட்டு அந்த குறிப்பிட்ட தேதியை நாம் தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் சபை கூடி நாம் கர்த்தரை ஆராதித்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து கர்த்தரை துதித்து நாம் கர்த்தருடைய வேத வசனங்களை தியானித்து அவர் நமக்காக எப்படியெல்லாம் தியாகமாய் நமக்கு செய்திருக்கிறார், சிலுவை மரணத்தை எப்படி அவர் சுமந்தார், உயிர்த்தெழுதலில் என்ன செய்தார், எதற்காக உயிர்த்தெழுந்தார் போன்ற காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புளிப்பில்லா அப்ப பண்டிகையின் நோக்கம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். குறுகின மனம் நமக்கு இருக்கக்கூடாது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. எப்படி எனில் இது இப்படிதான் என்று வீண் பிடிவாதம் பிடிக்க கூடாது. வேதத்தை திறந்த மனதோடு என்னதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்ற கேள்வியோடு நாம் வேதத்தை பார்க்க வேண்டும். இது இப்படிதான் என்று நினைத்து கொண்டு வேதத்தை திறந்து படித்து இதெல்லாம் அல்ல, இது இப்படிதான் என்று நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளக்கூடாது. அதுதான் அந்நிய அக்கினி. நாம முடிவெடுப்பது, நம் முன்னோர்கள் முடிவெடுப்பதெல்லாம் பண்டிகைகள் அல்ல. கர்த்தர் முடிவெடுப்பதே பண்டிகை. கர்த்தரின் பண்டிகை என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரே கட்டளையிட வேண்டும். நம் முன்னோர்கள் புதிதாக அவர்களாக மனிதர்களாக கட்டளையிட்டதெல்லாம் நமக்கு பண்டிகைகளாக ஆகாது. நாமே ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அதை பண்டிகை என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது. அது கர்த்தருடைய சமூகத்தில் அருவருப்பாக தான் இருக்கும்.
நாதாபுக்கும் அபியூவுக்கும் நடந்த நிகழ்வு நமக்கு ஒரு பயத்தை கொண்டு வர வேண்டும், எச்சரிக்கை அடைய வேண்டும், உணர்வடைய வேண்டும். உணர்வற்றவர்களாக மந்த மனம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு பிடிக்காத அருவருக்கிற காரியமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நம் தலையின் மேல் வராதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வோம். கர்த்தர் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார். நாம் அநியாயமாக வீண் பிடிவாதம் பிடித்து கொண்டு பாரம்பரிய பழக்க வழக்கங்களில் மூழ்கி கொண்டு கர்த்தர் கட்டளையிடாத காரியங்களை செய்து கொண்டிருக்க கூடாது. கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று வேதத்தை திறந்து வாசிக்க வேண்டும். லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை படித்தாலே தெல்ல தெளிவாக ஏழு பண்டிகைகளை பற்றியும் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு அதிகாரத்தை படித்தே நம்ம அனைத்தையும் தெரிந்து கொண்டு வருடம் முழுவதும் இந்த நாட்களை கண்டுபிடித்து நம்மால் செலிப்ரேட் பண்ண முடியும். அந்த நாட்களில் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் திருச்சபையாக கூடி ஜெபிக்க போகிறோம். என்ன சமையல் பண்ண சமைத்து சாப்பிடுகிறோம் என்பது முக்கியம் அல்ல. அது இந்த காலத்திற்கு ஏற்றதல்ல. அந்த காலத்தில் அவர்கள் செய்தார்கள், நியாயப்பிரமாண காலத்தில். இப்பொழுது நாம் அதை செய்ய தேவையில்லை. ஆடு பலி கொடுக்கவோ மாடு பலி கொடுக்கவோ கசப்பு கீரை தேடியோ நம்ம போக தேவையில்லை. முட்டையை தேடி போக தேவையில்லை. நாம் இப்பொழுது செய்ய வேண்டியது மனதார ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய அந்த சித்தத்தை அறிந்து அந்தந்த நாட்களில் கர்த்தர் நமக்கு என்னத்தை போதித்திருக்கிறார் என்று அந்த வேத வசனங்களை தியானித்து கர்த்தருக்குள் நம்மை மனம் திரும்புதல். அவர் விரும்புகிற பண்டிகை கொண்டாட்டங்கள் என்பது மனம் திரும்புதல். அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்திலிருந்து அவர் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதலையும் மனம் திரும்புதலையும் தான். அதை புரிந்து கொண்டு நாம் நடந்து கொள்வோம். வீண் பிடிவாதம் வேண்டாம். திறந்த மனதோடு, விசாலமான மனதோடு நம் இருதயங்களை நாம் திறந்து வைத்து வேதத்தை எடுத்து வாசித்து ஆராய்ந்து தேடி கண்டுபிடிப்போம். என்னுடைய பழக்கம் இது, உன்னுடைய பழக்கம் இது என்று தனித்தன்மையாக நாம் இருக்க நினைக்க கூடாது. கர்த்தரின் பழக்கம் எது, கர்த்தருடைய பாரம்பரியம் எது, கர்த்தருடைய வழி நடத்துதல் எது, அது அவருடைய சித்தம் எது, கர்த்தரின் பண்டிகைகள் எது.